சத்யன் சார் கூட ஜோடியா நடிச்சு அவர் ஹீரோ ஆயிட்டாரு. சூரி சார் கூட ஜோடியா நடிச்சு அவர் ஹீரோ ஆயிட்டாரு. பாபு சார் கூட நான் எப்பவோ ஜோடியா நடிச்சிருக்கேன். அஹ் கடவுள் புண்ணியத்துல அவரும் ஹீரோ ஆயிட்டாரு. சோ அவரோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. மண்டேலா அவர் நடிச்ச விஷயம், இங்க நம்ம போட்ல எல்லாமே ரொம்ப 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 நல்லா இருந்துச்சு. சோ அவருக்கு நன்றி.
மதுமிதா மேடம், நீங்க பேசுறப்போ இங்க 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 நீங்க பேசுறப்போ என் கூட நடிச்சவங்க எல்லாம் ஹீரோ ஆயிடுவாங்க அவங்க பேரெல்லாம் சொன்னீங்க. உங்க கூட நடிச்சு நிறைய படத்துல நடிச்ச சாம்சு ஹீரோ ஆயிட்டாரு.
ஏன் ரெண்டு படம் நடிச்சிருக்காருங்க.
அதான் ஹீரோ ஆயிட்டாரு, அவர் பேரை சொல்லவே இல்லையே. ஏதாவது
அது மறந்துட்டு நீங்க வந்து வருத்தப்பட்டேன். இப்ப சொல்லிடுறேன், ரெண்டு படம் நடிச்சிருக்காருங்க, அவரும் ஹீரோவா நடிச்சிருக்காரு ஜுஜுபின்னு. பட் எனக்கு எப்போ அந்த ராசி வரும்னு தெரியல, யாரு கூட நடிச்சா நான் ஹீரோயின் ஆவேன்னு தெரியலங்க.
அதே மாதிரி நீங்க இப்ப நடிப்பு கம்மி பண்ணது குழந்தை அந்த விஷயங்களாலயா? ஏன்னா ஏன்னா நாங்க ரொம்ப உங்களை ஆட்சிக்கு அப்புறம் எதிர்பார்த்தோம்.
என்ன சார்?
அந்த பொண்ணு சொன்ன மாதிரி.
இல்ல சார், நான் நிறைய படம் நடிச்சிருக்கேன். கொரோனாவால சில படங்கள் இன்னும் ஸ்ட்ரக் ஆயிருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அண்ட் வந்து குழந்தை பிறந்ததாலையும் ஒரு காரணம் இருக்கு சார். நன்றி. எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். ஃபர்ஸ்ட் என்னோட டைரக்டர் சார் சிம்புதேவன் சாருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அடுத்து என்னோட ப்ரொடியூசர்ஸ் பிரபா, பிரேம்குமார் அவர்களுக்கு நன்றி. இந்த டீம்ல என் கூட இருந்த ஒவ்வொருத்தருக்கும் ஆல்ரெடி நாங்கள் முன்னாடியே படங்கள்ல மீட் பண்ணியிருக்கோம், நிறைய பேரை பார்த்துருக்கோம், நிறைய பேர் கூட ஒர்க் பண்ணியிருக்கோம். ஆனாலும் இந்த படம் வந்து ஒரு சேலஞ்சிங்கா ஒரு பயங்கர ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸா இருந்தது. மேக்கிங் பத்தி நாங்க சொல்ல வேண்டியதில்லை, அதுக்காக இவ்வளோ ஒரு சர்ப்ரைஸான ஒரு வீடியோ கொடுத்துருப்பாங்கிறது எதிர்பார்க்கவே இல்லை. எங்களோட ஒவ்வொரு முயற்சியும் ஒவ்வொரு உழைப்பும் ஆஹ் எல்லாமே அந்த மேக்கிங்ல நீங்க பார்த்திருப்பீங்க. சாரோட டைரக்ஷன்ல நான் பண்ற ரெண்டாவது படம் இது. புலியில நான் ஒர்க் பண்ணிருக்கேன். அதுல full and fully comedy role கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்த படத்துக்கு கூப்பிடும்போது அவங்க சொன்னது யூஸ்வலான காமெடியா இருக்கக்கூடாது, ஆஹ் கொஞ்சம் சட்டிலா இருக்கணும், இமோஷனான நிறைய சீன்ஸ் இருக்கு, அதுலயும் பெட்டரா பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா நான் வந்து ஓகே, ஆஹ் ரொம்ப எப்பயோ ஷூட்டிங் போறோம், அந்த மாதிரி இந்த ஷூட்டிங்கும் ஒரு மாதிரி இருக்கும் போது கடல்ல என்ன ஒரு நாள் மூணு நாள் இருப்பாங்களா அப்படின்னு நினைச்சோம். ஆனா உண்மையா சொல்றோம், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இதுக்கப்புறம் தமிழ் சினிமாவை வேற யாருக்காவது கிடைக்குமான்னு நினைச்சா கிடையவே கிடையாது. அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எங்க டீமுக்கும் எங்களோட ஆர்டிஸ்டோட டீமுக்கும் க்ரூவுக்கும் மட்டும்தான் கிடைச்சிருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. நாங்க பட்ட ஒவ்வொரு கஷ்டமும் முயற்சியும் உழைப்பும் அந்த கடலுக்கும் முழுமையா சொல்லணும்னா அந்த கடலுக்கு, அந்த கடல் பக்கத்துல எல்லாரும் வெவ்வேறு மதத்தினர் இருந்தாலும் ஒரு அந்தனியர் சர்ச் இருக்கும். டெய்லி காலையில போன உடனே எல்லாரும் போயிட்டு அவருக்கு ஒரு கும்பிடு போட்டுட்டு ஆரம்பிப்போம். ஒவ்வொரு நாள் ஆரம்பத்துல மூணு நாலு நாள்னா ரொம்ப ரொம்ப அடுத்தா என்னடா அது செம்ம வெயில், ஆறு மணிக்கெல்லாம் அப்படி ஒரு வெயில் இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கிட்டோம், நாங்க எங்களுக்குள்ளே அதை ஃபன் ஆக்கிக்கிட்டோம். ஃபன் ஆக்கிக்கிட்டு சார் போயிட்டு பயங்கரமா எங்களால என்னென்னலாம் கலாய்க்க முடியுமோ, அதாவது ஆஃப் the camera பயங்கரமா எங்களுக்குள்ளேயே ஒரு காமெடியை கிரியேட் பண்ணிக்கிட்டு நிறைய ஃபுட்டு வரும் யோகி பாபு சார் கிட்ட இருந்து, அதுக்கப்புறம் எம் எஸ் பாஸ்கர் சார் கிட்ட இருந்து. ஏன்னா அந்த க- அந்த கப்பலுக்குள்ள உட்காந்துட்டோம்னா, அந்த படகுக்குள்ள உட்காந்துட்டோம்னா உண்மையாவே அஹ், கஷ்டமா இருக்கும். அப்படி திரும்ப முடியாது, அப்படி கஷ்டமா இருக்கும். ஒருத்தவங்க உட்காரும் போது இன்னொருத்தவங்களுக்கு இடம் பத்தாது, அவங்க தொட மேல நம்ம கால் வைக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு நெருக்கத்துக்குள்ள தண்ணி எது கொண்டு வரனாலும் அங்க இருந்து அந்த கடலை கப்பலை புடிச்சிட்டு இருக்க அவங்க ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவங்க போய் கொண்டு வரணும். சோ அந்த மாதிரி வரும்போது இஷ்டத்துக்கு நல்லா சாப்பிட்டுட்டு, சார் போதுமா, உங்க பிரேக் டைம் முடிஞ்சுதா, எடுக்கலாமா அப்படின்னு சொல்ற அளவுக்கு நாங்க வந்து ஃபன் பண்ணிருக்கோம். அண்ட் இதுல வந்து அந்த பீரியட் தெலுங்கு பேசுறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப உதவி பண்ணது எம் எஸ் பாஸ்கர் சார். அவர் அந்த கரெக்ஷன்ஸ், அந்த நடிக்கும் போதே அவ்வளவு கரெக்ஷன்ஸ், ஸ்பஷ்டமா பேசணும், இந்த இடத்துல இப்படி பேசணும் அப்படின்லாம் சொல்லி கொடுத்தாரு. அண்ட் கௌரி, நான் வந்து நிறைய ஹீரோயின்ஸ் கூட ஒர்க் பண்ணிருக்கேன். சோ ஒரு சிலர் ஒரு சிலர் இருக்க மாதிரி ஒரு சிலர் இருக்க மாட்டாங்க. இத்தனை நாள் நம்ம டிராவல் பண்ணணும், ஹீரோயின் எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தா ரொம்ப ரொம்ப ஒரு ஹம்பிளான, ரொம்ப ஒரு ஸ்மைலிங் ஃபேஸோட எப்ப பார்த்தாலும் கௌரியை சிரிச்ச முகமாவே பார்க்கலாம். அக்ஷத் சின்ன பையன், நாங்களாவது நிறைய படம் ஒர்க் பண்ணிருக்கோம், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். பிளஸ் வந்து அந்த வெயில வந்து அக்செப்ட் பண்ணிக்கிற அளவுக்கு மனநிலை இருக்கும். அவன் வந்து விளையாடி ஒரு ஸ்கூலுக்கு போற ஒரு சின்ன பையன், அவன் வந்து ஆஹ் அவ்வளோ ஜாலியா, சார் டைலாக் கொடுங்க சார், சார் நான் டைலாகே பேசுறேன் சார் அப்படியெல்லாம் வந்து கேட்பான். அவனுக்கு அந்த கஷ்டமே எதுவுமே தெரியல. லாஸ்டா ஒர்க் பண்ண அந்த தேர்ட்டி எயிட் ஹவர்ஸ் நான் ஸ்டாப்பா ஒர்க் பண்ணிருக்கோம். அதுவும் ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அண்ட் சாம் சார், நான் நிறைய படங்கள்ல சாம் சாருக்கு ஜோடியா நடிச்சிருக்கேன். இந்த படத்துல ஆஹ் நடந்த ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ், பேசின ஒவ்வொரு மோட்டிவேஷனான வேர்ட்ஸ் எல்லாமே மறக்க முடியாத ஒரு நல்ல அனுபவம். அண்ட் யோகி சார், அவர் கூட, அதாவது எனக்குன்னு ஒரு சின்ன ராசி இருக்குன்னு நினைக்கிறேன். நான் யாரு கூடயோ ஜோடியா நடிச்சு அவங்க ஹீரோ ஆயிடுவாங்க. சந்தனம் சார் கூட ஜோடியா நடிச்சு அவர் ஹீரோ ஆயிட்டாரு, சூரி சார் கூட ஜோடியா நடிச்சு அவர் ஹீரோ ஆயிட்டாரு, பாபு சார் கூட நான் எப்போ ஜோடியா நடிச்சிருக்கேன், அஹ் கடவுள் புண்ணியத்துல அவரும் ஹீரோ ஆயிட்டாரு. சோ அவரோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. மண்டேலால அவர் நடிச்ச விஷயம், இங்க நம்ம போட்ல எல்லாமே ரொம்ப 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 நல்லா இருந்துச்சு. சோ அவருக்கு நன்றி. அண்ட் இந்த ஒரு கடுமையான ஒரு போட்ல வந்து எங்களுக்கு ரொம்ப மனசு ரிலாக்ஸ் பண்ண ஒரு விஷயம்னா ஜிப்ரான் சாரோட அந்த பாடல் தான். அந்த பாடல் வந்து கௌரி மட்டும் இல்ல, எல்லாருக்குமே மனப்பாடம் ஆகுற- ஆகுற அளவுக்கு ரசிச்சோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த பாட்டு கேட்கும் போதும் ஒவ்வொரு தடவையும் இனிமையா இருக்கு. அண்ட் மாதேஷ் சார், ஆஹ் அதாவது டோன், இது கடலோட அந்த அது கிளைமேட் சேஞ்சஸ், அது அந்த வேவ்ஸ் எல்லாம் மேனேஜ் பண்றதை விட எங்களோட டோன் பாத்தீங்கன்னா ஒரு சேஞ்ச் ஆச்சு. போனப்போ ஒரு டோன்ல இருந்தோம், எல்லாரும் கேட்டாங்க ட்ரைலர் எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப நேச்சுரலா இருக்கு. இல்ல ரிட்டர்ன் வரும்போது உண்மையாவே நாங்க இருந்த டோனே வேற மாதிரி இருந்துச்சு. தூத்துக்குடி ஏர்போர்ட்ல ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் முடிச்சு போறோம், ரிட்டர்ன் போறோம். அப்ப வந்து மாஸ்க் தான் போட்டிருந்தேன். அங்க வந்து செக் பண்றாங்களே, மாஸ்க் எடுக்க சொன்னோடனே ஒரு லேடி போலீஸ் வந்துட்டு, மேம் ஐயோ என்னாச்சு மேடம் உங்களுக்கு, ஏன் இப்படி ஆயிட்டீங்க அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு ஒரு நிமிஷம் எல்லாரும் கூட இருக்கிறவங்க வந்து எனக்கு தெரியும் எல்லாரோட ஸ்கின் டோனும் மாறிடுச்சு அப்படின்னு. அதுல வந்து நான் ரொம்ப பேடா இருந்தேன்னு எனக்கு தெரியும். ஆனா அவங்க யாருமே வந்து "ஆ, நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்" அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. அவங்க கேட்ட உடனே அடடா என்ன அப்படின்னா, முதல்ல போயிட்டு டாக்டரை பாருங்க மேடம் அப்படின்னு நான் சொல்லிங்க, ஒரு ஷூட் போயிட்டு வரேன், அதனால தான் இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்ற அளவுக்கு. பட் அப்போ அது வந்து கொஞ்சம், ஏன்னா பெண்கள்னாலே ஒரு அழகு ரொம்ப முக்கியம்னு உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது இதெல்லாம் நாங்க ரொம்ப மேனேஜ் பண்ணி எல்லாருமே நிறைய எஃபர்ட்ஸ் போட்டிருக்கோம். சோ இந்த படம் ஆ- ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி வருது. உங்க எழுத்துக்கள், உங்களோட வார்த்தைகள் எல்லாமே எங்களுக்கு வெற்றியை தரணும். தொடர்ந்து இந்த மாதிரி சார் நிறைய ஆஹ், படங்கள் நடிக்க டைரக்ட் பண்ணணும், நாங்க அவங்க படத்துல நடிக்கணும். ஸோ எல்லாரும் ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி படம் பார்த்துட்டு உங்களோட நல்ல கருத்துக்களை சொல்லுங்க. Thank you so much.